எ எதிர்வரக்கூடிய துல் ஹஜி மாதத்தினுடைய முதல் பத்து நாள் இன்றைக்கு இருபத்தி மூணு பிற துல் காதா அடுத்த வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்பது அல்லது ஒன்றாக ஆகிவிடும் நபி அவங்க என்ன சொன்னாங்க மாமின் ஐயாமின் அல்ல அமலு சாலி ஹூப் இதெல்லாம் மின்ஹாதி ஐயாம் இந்த துல் மாதத்தினுடைய முதல் பத்து நாளை விட அடியார்கள் செய்யும் அமல்கள் அல்லாவுக்கு மிக விருப்பமானது சகோதரர்களே மிக விருப்பமானது இப்போ எங்களை தெரியும் அரபிக் படித்தவங்களுக்கு விளங்கும் ஹுப்புன்னு சொன்னால் என்ன நேசம் அஹப்புன்னு சொன்னால் மிக நேசம் ஹுப் என்றால் நேசம் அஹப்புன்னு சொன்னால் மிக நேசம் இல்லைங்கச்சா அப்போ அல்லாஹ் அந்த இடத்துல என்ன வார்த்தையை நபி அவங்க பார்க்கிறாங்க அஹப்பு இல் அல்லா மின்ஹாதி இல் ஐயாம் இந்த நாட்களை விட அல்லாவுக்கு மிக விருப்பமான நன்மைகள் மிக விருப்பமான நாள் வேறு எந்த நாளும் கிடையாது அப்போ சகோதரர்கள் இவ்வளோ பெரிய ஒரு பருவகாலம் சுக நல்லா நன்மைகள் அல்லா வாரி வழங்கக்கூடிய அல்லா மிகவும் நேசப்படக்கூடிய நாள் வருவது என்று சொன்னால் அந்த நாட்கள்லேயும் படுத்து சோம்பேறி தளத்தில் எப்பயாவது கொஞ்சம் நேரம் விளம்பி கொஞ்ச நாள் அஞ்சு செஞ்சுட்டு ஒரு ரெண்டு தாள் குறுவான ஓதிட்டு விளக்கிச்சா கேட்டால் இல்லை நாங்கள் அமல் செய்கிறோம் அமல் செய்கிறீங்க தான் இது இது யாருடைய அமல் சோம்பேறிகளுடைய அமல் சகோதரர்களே இந்த நல்ல நாட்களை அப்ப எனவே நாங்கள் டாக்கெட் பண்ணணும் பத்து நாள் குரான் ஓதி முடிப்போமா பத்து நாளைக்கு ஒரு நாள் பத்து நாளைக்கு குரான் ஓதி முடிக்கிறதா இருந்தா என்ன செய்யணும் செய்யணும்னு ஒரு நாளைக்கு மூணு மூணு ஜூசு ஓதணும் மூணு முப்பது தால் அவ்வளவுதான் மூணு ஜூசுனா மூவாயிரம் தால் நினைச்சிடாதீங்க மூணு ஜூஸு என்பது முப்பது தாள் அட வெள்ளைக்கு ஒரு பத்து தால் பவளைக்கு ஒரு பத்து தால் ராவைக்கு ஏன்னா பிரேக் லஞ்ச் டின்னர் டின்னு பிரிச்ச மாதிரி இல்லைங்கச்சா பிரேக் பாஸ்ட் பாட் லன்ச் பாட் டின்னர் பாட்னு பிரிச்சுக்க வேண்டியதா அப்போ ஒரு நாளைக்கு மூணு ஜிசு ஓதுனமுடா பத்து நாளைக்கு பெருநாள் தினமும் அதில் இன்க்ளூடு தான் பெருநாள் தினமும் அதில் இன்க்ளூடு தான் சரியா அப்போ மூணு ஜிசுமே நீ ஓதுனம்ட்டு சொன்னால் என்ன செஞ்சிடலாம் ஒரு குரானை ஓதி முடிச்சிடலாம் சௌகரி அப்துல் ஹஜூரே முதல் ஒன்பது நாளிலும் தாராளமாக நோன்பு பிடிக்கலாம் நபி அவர்கள் நோன்பு பிடித்தார்களா இல்லையா என்பது அறிவித்தல்களில் வந்து டிஃப்ரெண்ட்டான செய்தி வந்திருக்குது விளங்கிச்சா ஆனால் நபியவர்கள் பிடித்தார்களா இல்லையான்னு இதில் பார்க்கவே தேவையில்லை நபிதானே சொன்னாங்க வாயால் இந்த நாளில் செய்யப்படும் அமல்கள் அல்லாவுக்கு மிக விருப்பமானது சௌ நோன்பை விட சிறந்த அமல் இருக்கிறதா அப்போ அந்த அளவுக்கு மிகச்சிறந்த நன்மையை அப்போ ஒன்பது நாளும் துல்ஹாஜி முதல் பிறையிலேருந்து அரஃபா நாள் வரைக்கும் விசேடமாக அரபாவுடைய நோன்பு முதல் வருஷம் பிந்திய வருஷம் ரெண்டு வருஷ பாவங்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படுகின்றது அப்போ ஒன்பது நாளையும் ட்ரை பண்ணி என்ன செய்கிறது நோன்பு பிடிக்க பார்க்கறது ஏன் சகோதர்களே கரன்சி ஹை ரேட்டில் இருக்கிற காலம் இல்லைங்கச்சா ஒரு ரியால் இந்தியாவுக்கோ ஸ்ரீலங்காக்கோ அனுப்புனா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரியால் மாறி புழுகிற அக்கௌண்ட்டில் புழுகிற காலம் இது இல்லைங்கச்சா அப்போ என்ன செய்ய வேண்டியது ஒம்பது நாலு நிமிஷம் தான் ட்ரை பண்ணுறது ஒம்பது ஏழா எட்டு எட்டு ஏழாதா ஏழு ஏழு ஏழாதா என்ன ஆறு எது ஏழுமோ சகோதரர்களே மேக்சிமம் ஒன்பது நாள் தான் நாள் பெருநாள் தினம் மண்ணு என்ன செய்ய முடியாது நோம்பு பிடிக்க முடியாது சகோதரர்களை இந்த நாட்களை பற்றி நபி அவங்க சொல்லும் போதுமீர் இந்த நாட்களில் அதிகமாக சொல்லுங்கள் அல்லாஹு அக்பர் மஹான் அல்லா அதிகமாக சொல்லுங்கள் என்று நபியவர்களே என்ன சஹாபாக்கள் சந்தைக்கு போவார்களா சந்தைக்கு போய் சத்தம் போட்டு தக்பீர் சொல்லுவாங்க கேட்குற மற்றவங்களும் என்ன செய்யட்டும் தக்பீர் சொல்லட்டும்னு சொல்லி அப்ப எனவே இந்த நாட்களில் செய்யக்கூடிய பிரதானமான அமல்களில் ஒன்று அல்லாவை நாம் தக்பீர் செய்வது எனவே சகோதரர்களே வரக்கூடிய இந்த நாட்கள் பாருங்க நன்மை எந்த அளவுக்கு பெருசு கரன்சி அதிகம் சொல்கிறோமே ஏன் இதை சொன்ன நேரத்தில் சஹாபாக்கள் உடனே ஒரு கேள்வி கேட்குறாங்க அல்லாவின் தூதரே ஜிஹாது என்பது இஸ்லாத்தில் மிகப்பெரிய ஒரு அமல் இந்த ஜிஹாதை விடவுமா சிறந்த நன்மை இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்களுக்கு எஸ் ஆம் ஜிஹாதை விடவும் தான் ஆனால் நல்லாவுடைய பாதையில் போய் ஷஹீதான மனிதனை தவிர என்று சொன்னார்கள் ஒரு சஹாபி வந்து கேட்குறாரு யாரை சொல்லலாம் ஜிஹாதுக்கு நிகரான ஒரு அமலை சொல்லுங்களேன்னு கேட்டார் அதுக்கு ஈக்குவலா வேற என்ன சார் ஈக்குதா நபி அவங்க சொன்னாங்க இல்லைன்ட்டாங்க திரும்பவும் கேட்டாராம் திரும்பவும் கேட்டாராம் மூணு தடவை கேட்டாராம் எப்படியாவது ஒரு ஏன்னா சான்ஸ் ஒன்று அடிச்சுக்கொள்ளணும்னு பார்த்துப்பார் என்னையாவது வேறொரு அமலை எடுத்து அதன் மூலம் அப்போ நபி அவங்க சொன்னாங்க இல்லை ஜிஹாதுக்கு நிகரான அமல் இல்லை அப்படி செய்வதாக இருந்தால் செய்ய முடியாது செய்வதாக இருந்தால் சொல்றாங்க படை ஜிஹாதுக்காக போற படை ஊர்லேருந்து வெளியானத்தில் இருந்து திரும்ப ஊருக்கு வரும் வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும் தொழுது கொண்டும் நோன்பு பிடித்து கொண்டும் இருக்க வேண்டும் தொழுது கொண்டும் நோன்பு பிடித்து கொண்டும் இருக்க வேண்டும் கண்டினியூவஸ்லி செய்யலுமா மனுஷனுக்கு எத்தனை தேவைக்கு லைஃப்பில் படுக்கணும் தின்னோனும் டாய்லெட் போகணும் கண்டினியூஸ் செய்யல சகோதரர்கள் எனவே ஜிஹாதுக்கு நிகரான அமல் இல்லை சகோதரர்களை இந்த பத்து நாளில் அல்லாஹ் கொடுக்குற ஆஃபர் என்ன ஜிஹாதை விடவும் சிறந்தது என்று நபி அவர்களே தங்களுடைய வாயினால் சொல்லிட்டாங்க எனவே அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும் வரக்கூடிய துல்ஹாஜி மாத்தருடைய அந்த பத்து தினத்தையும் சகோதரர்களே ட்ரை பண்ணி என்ன செய்யணும் இப்போ ஒரு லேடி கேள்வி கேட்டாங்க இப்போ பத்தாவது நாள் பெருநாள் நாளே அன்றைக்கு இப்படி பாதை செய்கிறது பாதத்து மிச்சம் நன்மை அதிகமாக வழங்கக்கூடிய நாள் தானே சகோதரர் பிறநாள் நாளில் நாங்கள் செய்யக்கூடிய காரியங்களும் குர்பானி இல்லையா பெருநாள் குர்பானி யாருக்கெல்லாம் வசதி இருக்கிறதோ சகோதரர்களே பெருமாள் குர்பானியில் குறை செய்து விடாதீர்கள் வசதி உள்ளவர்கள் எனவே பெருநாள் தினமன்று பெருநாள் தொழுகை குர்பானி துல் மாத்ருடைய பதிமூணாவது நாள் வரைக்கும் தக்பீருடைய நாள் தக்பீர் செய்வது குடும்ப உறவினர்களை சந்திப்பது அவர்களோடு இருப்பது இது எல்லாமே நாங்கள் இபாதத்தான் நினைச்சா சகோதரர்களே இதெல்லாம் பெருநாள் வந்தோடனே ஆ இப்போ இது எங்களோட சந்தோஷமான நாள் அதனால் இன்றைய கொஞ்சம் கூத்து போடுவோம் சிலர்கள் என்னெண்டா ஒரே இபாதின்னு இருக்கையில் தீன் என்ன என்ன சொல்கிறாங்கன்னா தீனும் வேணும் சூனும் வேணுமா தீனும் வேணும் சூனும் வேணுமா என்ன சூனாது அது அல்லாவும் ரொம்ப சூடும் காட்டுனது தான் சூணு அதை விட வேறு சூடு என்ன என்ன எங்களுக்கு அப்போ அன்றைக்கு மட்டும் கொஞ்சம் என்ன செய்வோம் நாங்கள் பாட்டை போட்டு கொஞ்சம் டான்ஸ் ஆடுவோம் அன்றைக்கு மட்டும் என்ன செய்வோம் எல்லாரும் ஒரு சபையில் ஒன்று சேர்ந்து வேண்டிய கூத்த போடுவோம் சகோதரர்களே இது மார்க்கம் அல்ல எல்லா எங்களுக்கு ஒரு வாக்கியத்தை தந்துட்டாருந்தா எல்லா எது அனுமதிச்சாலும் அதை செய்கிறவங்கள இருக்கணும் அண்டைக்கு சந்தோஷமாக செய்கிறதுக்கு பல காரியங்கள் இருக்குது பெருநாள் கெதரிங் என்று கூடி நீங்கள் எல்லா ஒரு தடுக்காத எத்தனையோ காரியங்கள் செய்யலாம் சிறுவர்களுக்கு நீங்கள் கேம்ஸ் நடத்தலாம் நல்ல நிகழ்ச்சிகளை நீங்கள் அண்டை நாளில் செய்யலாம் பல உணவு பன்றங்களை பரிமாறி கொள்ளலாம் குடும்பத்தவர்களுக்கு கோலடைத்து பேசலாம் இப்படி எத்தனையோ நன்மை அன்றைய தினத்திலும் நாம் செய்யலாம் அதை விட்டு போட்டு இல்லை இன்றைக்கு பிறநாள் நாள் அதனால் என்ன சரி ஒரு பாவத்தை செஞ்சே ஆகணும் உங்களுக்கு தெரியும் மாற்று மதத்தவர்களுடைய வைபவங்கள் குடி இல்லாத வைபவம் இல்லை குடி இல்லையா அப்போ அது என்ன இல்லை அவங்கள்ட்ட ஃபங்க்ஷனே இல்லை இப்போ அதை வந்து எங்கடாக்களும் ஃபாலோ பண்ண பார்க்குறாங்க எல்லா நாளும் இல்லை இன்றைக்கு மட்டும் தானே இன்றைக்கு மட்டும் ஒரு டம் என்ன செஞ்சு கொள்வோம் கொள்வோம் அதுவில்ல நீங்கள் ச அதாவது குடிபோதையில் இருக்கும் நிலையில் உங்களுக்கு மரணம் வந்தால் நபி அவங்க சொல்கிறாங்க சகோதரர்களே ஒரு மூமின் குடிபோதையில் இருந்தால் அவனுடைய ஈமான் அவனை விட்டு உயர்ந்து விடும்னு சொன்னாங்க ஈமான் கலண்டு நிற்குமாம் இவன் பழைய நிலைமைக்கு வருக வரைக்கும் இவன் பழைய நிலைக்கு வரும் வரைக்கும் என்ன செய்யும் கலண்டு நினைக்கும் அப்போ எவ்வளோ பெரிய ஆபத்து எல்லாம் பாதுகாக்க வேண்டும் எனவே சகோதரர்களே சொல்லப்பட்ட இந்த செய்திகளை கொண்டு பயன்பெற்ற மக்களாக நாம் ஆகிவிடுவதற்காக அவர்கள் புரிவானாக எதிர்வரக்கூடிய துலாஜி மாத்தினுடைய பத்து தினங்களையும் பயன்படுத்தி ப நல்லமல்கள் செய்வதற்கல்ல வாய்ப்பு தருவானாக